நகைக்கடன் தள்ளுபடி குறித்து திடீர் அறிவிப்பு. கூட்டுறவு வங்கிகளில் நகை கடனில் அரசு சர்ப்ரைஸ் தருமா? மக்களுக்கு வெளியான குஷி நியூஸ். தங்க நகை கடன் தள்ளுபடி குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தங்க நகை கடன் மீதான மதிப்பும் தேவையும் மக்களிடம் குறையவில்லை. குறைந்த வட்டி, நம்பகத்தன்மை உள்ளிட்ட காரணங்களுக்காக நகை கடன் முக்கியத்துவம் குறையாமல் உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் நம்ம தமிழகத்துக்கு தேர்தலும் பாத்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து வரப்போகுது. சோ இந்த தேர்தல் நேரத்துல நகை கடன் தள்ளுபடி குறித்து அரசு ஏதாச்சும் முக்கியமான அப்டேட் வந்து வெளியிடுவாங்களா, ஏதாச்சும் அறிவிப்புகள் வந்து வெளியிடுவாங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. சோ இதற்காக தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன முக்கியமான தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு சோ அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பாத்துடலாம். தங்கம் அப்படின்னு எடுத்துட்டாலே உலகம் முழுவதுமே தங்கத்திற்கு அப்படின்னு ஒரு தனி மதிப்பு வந்து இருக்கு. எல்லா காலத்திலயுமே வந்து தங்க நகைக்கு ஒரு தனி மதிப்பு வந்து இருக்கு. மக்கள் வந்துட்டு அவங்களோட அவசர தேவைகளுக்காக அந்த தங்கத்தை வந்துட்டு பணமாக மாற்றிக்கொள்ளவும் அவங்களால முடியுது. மக்களுக்கு எப்பவுமே ஏதாச்சும் ஒரு திடீர்னு ஒரு அவசரம் வந்து ஏற்படுது. சோ அந்த அவசரத்துக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பண தேவை ஏற்படும் நேரத்துல வங்கிகளில் கடன் வாங்கும் நடைமுறையும் உள்ளது. பொதுவா மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தங்க நகை கடனை வங்கியில் பெறுவதற்கு பெரிய அளவிலான நிபந்தனைகள் கிடையாது. மற்ற கடன்களை விடவும் தங்க நகை கடனுக்கான வட்டி விகிதம் மிகவும் குறைவாகும். சோ ஏதாச்சும் ஒரு திடீர்னு ஒரு பண தேவைகள் ஏற்படுது அப்படின்றதுமே அவங்க கையில இருக்கக்கூடிய தங்க நகையை வச்சுதான் கடன் வந்து வாங்குறாங்க. Because அந்த தங்க நகைக்கான வட்டி விகிதமும் ரொம்பவே கம்மிதான். ஒவ்வொரு வங்கிக்கும் ஏற்ப அந்த அந்த வட்டி விகிதம் அப்படின்றது மாறுபடும். அந்தந்த வங்கிகளில் வட்டி விகிதம் இந்த தங்க கடனுக்கு தான் குறைவாக இருக்கும். சோ இதனால தேசிய அளவிலான வங்கிகள் மட்டும் இல்லாம கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிகளிலும் தங்க நகை கடன் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவே கொடுக்கப்படுது. ஸோ மக்கள் வந்து அவசர தேவைகள், பண தேவைகளுக்கு தங்க நகை அடமானம் பேரில் நகை கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கூட்டுறவு வங்கியை முக்கியமா யார் யாரெல்லாம் ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னா பெரும்பாலான பொதுமக்கள், முக்கியமாக கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க தான் இந்த கூட்டுறவு வங்கியை வந்து நாடுறாங்க. இப்ப மக்கள் வந்துட்டு சீக்கிரமா தங்க நகை கடன் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா மாநில அரசுகள் மேல அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான். Because மாநில அரசுகள் கூட்டுறவு வங்கியில் வைக்கப்படும் நகை கடன் தள்ளுபடி செய்துவிடும் என்ற நம்பிக்கையிலும் வைக்கிறார்கள். ஸோ அந்த நகை கடன் வந்துட்டு அரசு தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நகை கடன் அப்படிங்கிறதுமே வாங்குறாங்க. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி தான் திமுக அரசு வந்து தன்னோட தேர்தல் வாக்குறுதியாக ஐந்து சவரன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் என்று ஆல்ரெடி வந்து அறிவித்திருந்தது. அதன்படியே முப்பத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட ஐந்து சவரன் அல்லது அதற்கு அல்லது அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்ய முதல்வர் உத்தரவிட்டார். இதையடுத்து நான்கு எட்டு ஒன்று எட்டு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பிலான நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி மதிப்பிலான நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதன் மூலம் கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் பேர் பயனடைந்தனர். அண்ட் இது மட்டும் இல்லாம இதனால எதிர்கட்சிகள் வந்து திமுகவை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தமிழக அரசு ஒரு விளக்கமுமே வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கூட்டுறவு நிறுவனங்களில் ஐந்து பவனுக்கு உட்பட்டு நகை கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிலுவையில் இருந்த நகை கடன் ரூபாய் ஆறாயிரம் கோடி தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி பதினொன்று புள்ளி எழுபது லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விரைவில் தேர்தல் வர உள்ளது. தேர்தலுக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னும் மூணே மூணு மாசம்தான் இருக்கு. இந்த தேர்தலுக்கும் அரசியல் கட்சிகள் நகை கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பு வரும் என பொதுமக்கள் வந்து ஆர்வத்தோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதுலயும் திமுக வந்து இந்த நகை கடன் தள்ளுபடி விஷயத்துல தன்னோட வாக்குறுதியை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. சோ மீண்டும் வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையும் பரவலாக உள்ளது. இந்த நிலையில் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசாக கொடுக்கப்படலாம் என்ற மற்றொரு வியூகம் கையில் எடுக்க வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை திட்டமானது திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதே போல தங்க நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, தற்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன்கள் எவ்வளவு என்பது குறித்த பட்டியலை வழங்க அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சோ கடைசியா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக கொடுத்த இந்த தங்க நகைக்கடன் குறித்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. இப்போ தேர்தல் இன்னுமே வந்து வர இருக்கிற இந்த சூழ்நிலையில அரசு தரப்புல இருந்து இந்த தங்க நகைக்கடன் குறித்து அறிவிப்புகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வாக்குறுதிகளையுமே வந்து திமுக அரசு நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்து இருக்கு. சோ இதை பத்தின அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த அறிவிப்புகள் வந்ததுமே அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம்.